பெரியசாமி தேவர் என்ன மிஸ்டர் பெரியசாமி தேவர் சார் உங்க வம்சத்துல மீசிய பெருசா வளர்த்துப்பீங்களே மீச எனக்கு பிடிக்காது சார் பிடிக்காதா அப்ப அவரை போச்சு இல்லாம சார் இன்டர்வியூ அவ்வளவுதானா மீச வளர்த்தோம் அப்புறம் வச்சுக்கலாம் உள்ள சாதாரணமா என்ன கேள்வி கேட்பாங்க அவர் என்ன கேட்கறது நான் கேட்கிறேன்

வணக்கம் மிஸ்டர் சுப்பிரமணிய பாரதி உங்க பேரை கேட்டாலே குழந்தைகளுக்கும் சுதந்திரதாக எடுக்கும் உங்களுக்கும் கவிதைகள் எழுத தெரியுமா பழக்கம் இல்லைங்க பழக்கம் இல்லையா உங்களுக்கு இந்த ராணா வராதா வரும் ஆனா கொஞ்சம் கஷ்டப்படும் கஷ்டப்படும் அப்ப உங்களுக்கு ஷானாவும் வராது சரி இப்ப நான் ஒண்ணு சொல்ற சொல்றீங்களா ஒரு கட்டு சுள்ள ஒரு சுள்ளி கோண சுள்ளி சொல்லுங்க வேண்டாங்க எஸ்கே

உனக்கு தெரிஞ்ச நாலு காலேஜ் பேரை சொல்லி பார்க்கலாம் குயின் மேரிஸ் செல்லா மேரிஸ் எத்திராஜ் எஸ்ஐடி வெரி குட் வெரி குட் தேவி பாலாவில் காட்சி நேரங்கள் என்னென்ன ஒன்று நாலு ஏழு பத்து அடுத்து விலைவாசிகளை பற்றி ஒரு கேள்வி பில்ஸ் சிகரெட் என்ன விலை சிசர் சிகரெட் என்ன விலை பில் சிகரெட் மூணு ரூபா சிசர் சிகரெட் ஒன்னு ரூபா வெரி குட் வெரி குட் என்ன ஆராய்ச்சி என்ன அறிவு நீங்க போகலாம் ஆர்டர் உடனே அனுப்புறோம் கெட் அவுட் கோத் ஆப் யூ என் கேள்வி கேட்கறேன் இந்த காலத்து இளைஞர்கள் பாவம் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில படிக்கிறாங்க அவங்கள சேஃபா இவ்வளவுதான் கேட்கலாம் இவ்வளவுதான் கேட்கணும் இவ்வளவு கேக்குறதுதான் பெட்டர் வணக்கம் சார் உள்ள வாங்க வணக்கம் சார் வாங்க உட்காருங்க ஒரு நிமிஷம் உங்க உங்க பேரு நம்பி சந்திரன் சார் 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 ஆமா ஆமா பேரை யார் கேட்டாலும் ஃபுல்லா சொல்லுவீங்களா நம்ம நம்ம உரிமை நாம என்ன அண்ணாவா ா அது மக்களா பார்த்து சுருக்கணும் அதனால தான் யார் என் பேர் கேட்டாலும் என் சொந்த ஊர் ஐயம்பேட்டு சொந்த அப்பா அருடை நம்பி கல்யா பெருமாள் என் சொந்த பேர் சந்திரன் முனியும் சேர்த்துதான் சொல்லுவேன் வெரி குட் இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க பயமுறுத்துற மாதிரி மீசி எல்லாம் வச்சுக்கிட்டு வந்திருக்கீங்களே முஸ்டாஷ் இஸ் தி மிடில் ஆஃப் ஹார்ட் ஆத்மா இதயம் மனசு இது மூணையும் பதிமிருக்க ஒரு கண்ணாடி தான் மீசி மனுஷனுக்கு வாவுசி டிகேசி மாபுசி இவங்கள நாடு மறந்து சார் ஆனா அவங்க மீசியை யாரும் மறக்கவே முடியாது மனுஷனுக்கு மீசை எவ்வளவு கூட பெருசா இருக்குமோ அவ்வளவு கூட மனசு சுத்தமா இருக்கும்னு என்னுடைய சின்ன அபிப்பிராயம் ஸ்போர்ட்ஸ்ல ஏதாவது இன்ட்ரெஸ்ட் உண்டா படிக்கிற நேரம் போக டைம் கிடைச்சா அப்பா அவன் பர்மிஷன் கொடுத்தா அப்பப்ப விளையாடு பிளாக் பேல பத்தி ஏதாவது தெரியுமா பிளாக் பேல் இல்ல நான் ஒயிட் பேல் தான் பாத்திருக்கேன் நான் சொல்றது உலக புகழ் பெற்ற ஃபுட்பால் பிளேயர் பிளாக் பேல் உலக புகழ மன்னிப்பு நான் கேள்விப்பட்டதில்ல உழைப்புக்கு இடையில தான் பொழுதுபோக்கே தவிர பொழுதுபோக்கு மட்டுமே உழை பாடாதுன்னு எங்க அப்பா சொல்லி கொடுத்த பிரின்சிபல் தப்புன்னு இப்பதான் சார் புரியுது நான் வரேன் சார் உட்காருங்க வேற என்ன சொல்லி கொடுத்திருக்காரு உங்க அப்பா போயிட்டு கரெக்டா என்ன சொல்லிருக்காரு எங்க அப்பா சொல்லுவார் சார் முதல்ல நீ ஒரு இந்தியன் அதுக்கப்புறம் தான் தமிழன் அதான் கதராட கொடுத்திருக்கீங்களா பொருளாதார அடிப்படையில் பார்த்தா நான் போட்டிருக்க இந்த கதர் சட்டையால ஒரு இந்தியன் வீட்டுல ஒரு வேலைக்கு அடி பெரிய சார் சரி சட்டையை இவ்வளவு சின்னதா டைட்டா தச்சு போட்டிருக்கீங்களே பெருசா தாராளமா தச்சு போட்டீங்கன்னா இந்தியன் வீட்டுல ரெண்டு வேலைக்கு அடுப்பெரியுமே எத்தனையோ இந்தியர்கள் சட்டியா இல்லாம இருக்காங்க உடம்ப முளைக்க துணிய தவிர ரோட பெருக்க இல்ல அப்படின்னு நாகேஷ் சொல்லிருக்க யார் அது நாகேஷ் நீங்க கேள்விப்பட்டதே இல்லையா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு யார் அவரு கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி வாழ்ந்த ஒரு பெரிய மகா அவர் எழுத ஓட சுடியில நான் இதை படிச்சிருக்கேன் இந்த கம்பெனியில வேலைக்கு சேரணும்னா ரெண்டு பெரிய மனுஷாலுங்க சிபாரசு கிட்ட வேணுமே வச்சிருக்கீங்களா சார் நான் படிச்ச படிப்புக்கு இல்லாத வேலை என் அப்பா பேருக்கு இல்லாத வேலை என்னுடைய நாணயம் நேர்மை உழைப்புக்கு இல்லாத வேலை ரெண்டு பேர் சிபாஸ் மூலமா கிடைக்கிறது என்ன அந்த வேலை தேவையில்லை சார் நில்லுப்பா என்ன நேரு மாதிரி உனக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது அய்யம்பேட்டை அறிவுடன் நம்பி கலிய பெருமாள் சந்திரா இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய கொள்கைகளை வச்சுக்கிட்டு கேட்ட கேள்விக்கெல்லாம் யாருக்கும் பயப்படாம டான் டான்னு பதில் சொல்றியப்பா உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உட்கார் ஏக்குர் சீ உலகத்துல உன்ன விட பெரியவன் யாரும் இல்ல அதனாலே நீ யாருக்கும் பயப்படாதே அதே மாதிரி உன்ன விட சின்னவன் யாரும் இல்ல அதனால நீ யாரையும் தாழ்வா நினைக்காதே இது எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த பாடம் சார் இதா எனக்கு வேற பாக்கு பாறுப்பா உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு யார் உங்கப்பா வர கோடி கண்டிலே காந்தி உப்பு சத்தியாகிரகம் சொன்ன உடனே தெங்கோடி தூதுகொடியிலே சட்டி பானை எடுத்துக்கிட்டு समुद्रத்தை நோக்கி அணுந்தாரே ஒரு பெரிய மகா அவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையே

நீ எப்படிப்பா பா தப்பி பறந்துட்டே சார் செய்ய வேண்டிய வேலையே வேலை நேரத்துக்குள்ள முடிக்க வந்தா சாமர்த்தியசாலி அதையே ஓவர் டைம் எடுத்து முடிக்கிறவன் திறமை இல்லாதவன் அப்படின்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார் நீ ரொம்ப மோசம்ப்பா பா சார் அப்பப்ப உடம்ப செலுக்க வச்சிடற வெரி குட் சந்திரன் தேங்க்யூ நான் சொந்த விஷயமா வெளிய போகணும் லாயர் வருவாரு கஸ்டம்ஸ் க்ளியரன்ஸ் விஷயமா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாரு வாங்கி வச்சுக்கோ எத்தனை மணிக்கு வருவாரு நாலு நாலரை மணிக்கு வருவார்

நீயே தளர்ந்துட்டா இப்படி உடனே புறப்படு உங்க அம்மா வேற ஹார்ட் பேஷண்டாமே ஹார்ட் பேஷண்டா அது வேற சொன்னானா நீ மண்டிய போட்டுட்டு என் மண்டிய ரெடியை தூக்கி போட்டு நீ போயிட்டு என்ன நான் என்ன பண்ணுவே அப்படி எல்லாம் ஒண்ணும் நடக்காது நானே என் காரில் உங்க வீட்டுல போய் டிராப் பண்றேன் வேண்ட சார் நான் டாக்ஸி கிட்ட பிச்சிட்டு போறேன் எங்க அம்மாவாக வேண்டிக்கிங்க அது போதும் ஒரே சார் சார் அந்த ஓகே அவனை தூக்கி உடம்புல போடு நீ போப்பா

அவன் மனசுக்கு ஏதாவது நீ கஷ்டம் கொடுத்த திருத்தணிக்கு வந்து உன்னை திட்டுவேன் ஜாக்கிரதை